பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
ஐயா ஐயா, உள்ள காட்சி ரொம்ப நேரமா கால் கடுக்க நிக்குது, கொஞ்சம் எந்திரிச்சு இடம் கொடுங்க ஐயா.
யோ யோ இந்தாயா,
யார் யார்
ஐயோ ஐயா, நீ மனுஷன் தானே? குழந்தைய போய் காலா வச்சு உடைக்கிறியா?
நான் என் குழந்தையாடா என் மேல வந்து தூங்குத விடுவனா?
யோ, அடாப்டான்னு பேசுன.
போடா, பெரிய மனுஷன் அப்படிதான் பேசுவோம்.
ஆமா, அவ்வளவுதான். இந்த பொல்லா பெரிய மனுஷன் ஆளை பாரு. நீ பெரிய மனுஷன் இருந்தா நிறமாச கர்ப்பிணி நிக்கிறாங்க, இடம் கொடுக்க மாட்டீங்க.
ஏன்டா பொம்பளைக்கு வந்து ஆம்பளை வண்டியில ஏறுது? பொம்பளை வண்டி போட்டு விட்டுருக்கானே, அதை போய் தொட்டிக்க சொல்றா. இங்க வரக்கூடாது.
யோ, அங்க இடம் இல்லாம தானே இங்க வந்திருக்காங்க.
பொம்பளை வண்டியில இடம் இல்லை போய் நம்ம உட்காந்தா 7 8 பேர் இழுத்து விடுறானே. ஏன் ஆம்பளை வண்டியில பொம்பளை ஏறாங்க? இறங்குவேன், எல்லாத்தையும் தள்ளிடுவேன். ஆமா, பெரிய மனுஷன் தூங்குறத எழுப்பாரு, ஆயுசு கம்மி.
யோ, படுக்கிறியா நீ?
பத்தா கிடைச்சு, பத்தா கிடைச்சு, என்ன கிடைச்சு, என்ன என்ன
படுப்ப நீ? நீ படு பாப்போம். நீ படியா? நீ தூக்கி வெளியே எறிகிறா பாரு. யோ, என்ன எரிஞ்ச
தலையில அடிக்கிறான், தலையில அடிக்கிறான்.
அடிச்சா? யாரு அடிச்சா?
கொடிகாட்டுறான், கூப்பிடுத்தியா புத்தியா ஓட்டுறவங்க கொஞ்சம் இறங்கியா?
புதுசா இருக்கான் போடுறாங்க.
இவனை பிடிக்கிறது இல்ல, இவனை பிடிக்கிறது மயக்கமா வருது.
யாரையா பிடிக்கிறது? ஓய் மயக்கமா
அப்படியா தூங்குற விடுற, தூங்குற விடுற.
தூங்குறியா? உனக்கு எழுது எழுது.
ஐயோ ஐயோ ஐயோ,
பொம்பளை
ஐயோ, பக்கத்து வண்டியில இருக்கிறவங்க வாங்கடா.
ஆயா கலாகம் பண்றான். ஆயா
ஐயோ, என் ஜம்கால் சேர்த்து கொடுக்க கண்ட பட்டுங்க உட்காந்துக்கிட்டு என் ஜம்காலத்தையாவது கொடுங்கடா.
உட்காருமா.
அட மாறி பசங்களா, என் ஜம்கால், என் ஜம்கால், என் ஜம்கால்.
உங்க பாட்டை ஓட்ட வேண்டியது நீ என்ன ஊர் எப்படியா?
வேண்டாம் டேய், நீ என்ன ரயில் ரவுடியாடா?
நீ உன்னதான் கேட்கறேன்.
யாரை கேக்குற? டிக்கெட் இல்லாத பையனே
யார் டிக்கெட் நீ வச்சிருக்கியா? டிக்கெட் முதல்ல
என்னையா கேக்குற?
பாரு, முடிச்சு போட்டுதான் தெரியல எங்க அந்த
நான் டிக்கெட் இல்லாம வர்றவன். பயணிக்கு நான் கேட்கிறேன்டா. ஏன் சிரிக்கிறாங்க? எல்லாம் டிக்கெட் இல்லாதவன் போல இருக்கு. டிக்கெட் வாங்குறவன சிரிக்கிறாங்க.
இந்த வண்டி மெட்ராஸுக்கு போகுது.
ஐயோ ஐயோ, மெட்ராஸுக்கு போவேன். நான் பயணிக்கு பிரார்த்தனைக்கு போவேன். வேணாம் வேணாம்.
ராத்திரிக்கு போகணுமா? இங்கே பிரார்த்தனை பண்ண
கடவுளை கொண்டு தப்பா பேசாத, கண்ணை கவிச்சோட ஞாபகம் வச்சுக்கோ. ஆமா, நான் என்ன செய்ய, நான் என்னையா செய்யறது?
என்னையே கண்ட வைக்கிறது பாரு, உங்களையா தொந்தரவு பண்ண பாரு.
எங்க இறங்கிப்பேன்?
என்ன செய்ய, நான் தூக்கி வெளியே எறிஞ்சதான் போயிட்டாரு.
அட கொலகார போல பர்மா ஓடுற ரயில்ல இருந்து இறக்கி விடுறேன்றான், தூக்கி போடுறேன்றான். என்னம்மா அநியாயம்? யாராவது
அடுத்த ஸ்டேஷன்ல வண்டி நிக்கும், அங்க பயணிக்கு போற ரயில் வரும், போயிடும்.
அதுல போயிடலாமா?
4 மணி நேரம் காத்துக்கிட்டு இருக்கணும்.
அங்கே காத்துக்கிட்டு இருக்கணுமா? சாப்பாட்டுக்கு என்ன செய்யுது?
ஏன் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மிலிட்டரி ஹோட்டல் இருக்க
மிலிட்ரி ஹோட்டல்ல நான் ஐயர் ஹோட்டல்ல சாப்பிட. ஐயர் ஹோட்டல் சரி சரி,
இருக்கு இருக்கும். இந்த பாரு, ஒழுங்கா தொல்லை பண்ணிரு.
இல்ல நான் நின்றுகிட்டே இருக்கிறேன்டாப்பா, எப்படியாவது இறங்கினா போதும்டாப்பா. என்ன ஆட்டம், என்ன சிரிப்பா இருக்கா? கொஞ்சம் இடம் கொடுத்தா இடம் நமக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குது. ஆனா பரவாயில்ல, இந்த பையன் ரவுடியா இருந்தாலும் நல்லதானே செஞ்சிருக்கான். ஒருவேளை முருகனை அவதாரம் எடுத்து ரயில்ல ஏறி பக்தன் தெரியாம இப்படி போறானே இப்படி போறான்னு காமிக்கிறதுக்கு வந்திருப்பானோ என்ன? கடவுளை தான் இப்படி செய்வான், மனுஷன் செய்ய முடியுமா? நம்மா தைரியலட்சுமி, தைரியலட்சுமி, என் அம்மா விஜயலட்சுமி, சந்தான லட்சுமி, தனலட்சுமி தாயே தனலட்சுமி.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
அரே உன்னைய கூப்பிட்டேன், நான் சாமியை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
எஜமா, அன்னைக்கு வந்தாங்களே வசந்தி அம்மாவை பொண்பாக்க, அவங்க வந்திருக்காங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா? ஆமா, உட்கார விட வர்றது.
என்னங்க இது, பாதி பூஜையில எந்திரிச்சு போறீங்க? பூஜையை முடிச்சு சாமி கும்பிட்டுட்டு போங்க, அதான் நல்லது.
நீ ஒரு பைத்தியம். நம்ம சாமி நம்ம வீட்டை விட்டு எங்க போக போகுது? எக்கச்சக்கமான பணம் நம்ம வசதிக்கு போச்சு. நம்ம அந்தஸ்து கௌரவம் அத்தனைக்கு தகுந்து அடங்கு.
சரி சரி, சத்தம் போடாம போங்க.
நமஸ்காரங்க. நேத்துதான் உங்க கடுதாசி வந்துச்சு, கரெக்டா வந்துட்டீங்களே. ஜாதகம் எப்படி பொருத்தமா இருக்கா?
ரொம்ப பொருத்தங்க. இந்த இடத்துல சம்பந்தம் செஞ்சுக்கிறதுல தாயாருக்கு ரொம்ப திருப்தி. ஒருத்தர் மாதிரி ரொம்ப நல்ல மனுஷன்.
நமக்கு அவசரம் இருக்கோ இல்லையோ, நம்மளை விட அவசரமும் அக்கறையும் ஜோசி இருக்குதான். ஏன் சாமி
என்ன அப்படி சொல்லிவிட்டேன்? பரம்பரை பரம்பரையா நாங்க தான் அவளுக்கு கல்யாணம் கருமாதி.
கல்யாண நேரத்துல வந்து கருமாந்திரன்னு சொல்லலாமா? என்னங்க இதை வெத்தலை போடுங்க, காசு சாப்பிடுங்க. ஐயரு கூட
காபியா?
ஏன் சைவம் தான் சாமி நாங்க.
அதுக்கு இல்ல, அதுக்கு சொல்லல, இருங்கூடாத மோர் கொண்டு வந்துட்டேன்.
வேற ஏதாவது வேணுமா? குழந்தை அப்புறம் என்ன செய்யலாம்?
நீங்க சரின்னு சொல்ல வேண்டியது கல்யாணத்தை நடத்த வேண்டியதுதான். அதுக்குள்ள பெண்ணை ஒரு முறை பார்த்துட்டா.
எதுக்கு பொண்ணை பார்க்கணும்? எதுக்கே பார்க்கணும்? தன் சம்பந்தம் கிடைச்சா போதும் ஒவ்வொருத்தன் ஒத்த காலில் நிக்கிறான் தெரியுமா? பொண்ணை பாக்குறதான். தான் என்ன பாக்குறிய? பொண்ணை வேற பார்க்கணுமா? என் மாதிரிதான் இருக்கும் பொண்ணு. போவிய?
அடாடா, என்ன இப்படி கோவிச்சுன்னு விட்டீள்? ஏதோ வந்தாச்சே பார்த்துட்டு போகலான்னு சொல்லிவிட்டு கேட்டு விட்டார்.
பொண்ணு பட்டணத்துல படிக்குது, தந்தி கொடுத்து வரவழைக்கணும். அதனால
அதனால என்னங்க, மத்த விவகாரங்களை நம்ம ஒரு தினசா பேசி முடிச்சுக்கிட்டோம்னா நல்லது பாருங்க.
ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, அன்னைக்கு நிச்சயதார்த்தத்தை முடிச்சு விடலாம். அடுத்த வாரமே கல்யாணத்தை பிரம்மாண்டமா செய்து விடலாம். என்ன சொல்றீர்கள்?
அது சரி ஜோசியர, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அதை எக்கச்சக்கமா செலவு பண்ணி அமோகமா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்க இவ்வளவு அவசரப்பட்டா முடியுமா?
அது இல்லைங்க, எங்க அம்மாவுக்கு வயசாகி போச்சு. பேரனுக்கு கல்யாணத்தை பண்ணி கண்குளர பார்த்துட்டு கண்ணை மூடலாம்னு நினைக்கிறாங்க.
நீங்க ஒண்ணு கல்யாணம் பண்ணிட்டு ஏன் என் கண்ணை மூடணும்? அப்புறம் ஊர்ல எங்களுக்கு கெட்ட பேர் வரவா? எங்க வீட்டு பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்துச்சு, உங்க வீட்டுல இருக்கவங்க கண்ணு மூடினாங்கன்னு சொல்றதுக்கா?
அடாடாடாடா, பிள்ளைவாள் அவளுக்கு வயசு 90க்கு மேல ஆகி போச்சு. அப்படியானாலும் அது கல்யாண சாவு தானே.
ஐயரே ஐயரே, கொஞ்ச நேரம் சும்மா இரு ஐயரே. எப்ப பார்த்தாலும் சாவு விஷயம் பேசிக்கிட்டு கல்யாண நேரத்துல. சீர் வருஷம் நான் முந்தி சொன்னதெல்லாம் உங்களுக்கு சம்மதம் தானே?
அது என்ன அப்படிங்க, சீர் வரத்துக்காகவா உங்க வீட்டுல பெண் எடுக்கிறேன்? உங்க பெண்ணு உங்க இஷ்டம்.
அது சரி, அப்போ என் சம்சாரத்தை ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்.
கேளுங்க.
தனா
என்னங்க
எல்லாம் மரவா இருந்து கேட்டுக்கிட்டே என்னங்க?
உனக்கு சம்மதம் தானே?
நான் என்னங்க சொல்றது, உங்களுக்கு தெரியாதா என்ன? நம்ம பொண்ணை நல்லபடியா வச்சிருக்கணும், அவ்வளவுதான்.
எங்க வீட்டு பொண்ணு மாதிரி கவனிச்சுக்கிறோம். என்ன நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
அப்ப சரி, நாளைக்கே பட்டணத்துக்கு தந்தி அடிச்சு பொண்ணை வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிடுவோம். சம்மதம் தானே?
பூரண சம்மதம். அப்ப நாங்க புறப்படுறோம்.
சரி.
சொல்லியாவது ஒரு தாலிய கட்டுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இவன் சின்ன பையன் தெரியாதனமா உண்மைய சொல்லி போட்டான். கல்யாணம் ஆயிட்டா எல்லாம் சரியா போயிடுங்க.
சரியா போயிடுமா? போயிடும். இந்த நல்ல சிவத்தை ஒண்ணு முட்டாள் நினைக்காதீங்க. வர்றேன்.
முட்டாள் அம்மாடி, கோச்சுக்கிட்டு அவரையே முட்டாள்னு சொல்லிட்டு போறாரே.
போகட்டும் மேடம், நம்மளை ஏமாத்திட்டு ஏற்பாடு செஞ்ச இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தலாம் சாந்த பண்ண நான் பாக்குறேன்.
அப்படியா?
ஆமா ஐயா.
அனாச்சாரமே அனாச்சாரமே. நிறுத்துங்கயா மந்திரத்தை, நிறுத்துங்கயா மானத்தை, நிறுத்துங்கயா. சாந்தப்ப பிள்ளைவாள், சாந்தப்ப பிள்ளைவாள், ஏன் மோளத்தை நிறுத்துனீங்க? ஏன் மந்திரத்தை நிறுத்துனீங்க?
பிள்ளை, உங்க குடும்பத்துல சம்மதம் செஞ்சுக்க எனக்கு விருப்பம் இல்லை.
என்ன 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 சொல்றீங்க இப்போ?
உங்களை பெரிய கௌரவமான குடும்பம்னு நினைச்சு ஏமாந்து இதுக்கு சம்மதிச்சோம்.
என்னையா என் கௌரவத்துல கம்மியா இருந்தே? கம்மி ஒண்ணும் நடந்துள்ள பிள்ளைவாள், அதுல கொஞ்சம் களங்கம் நடந்து விட்டுன்னு. என்ன ஐயரே, நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியலையே எனக்கு.
எப்படி ஐயா புரியும்? பிள்ளை, எச்சில் பண்ணி போட்டதை எடுத்து திங்கிறவங்க நாங்க இல்ல.
கொஞ்சம் விவரமா சொன்னா புரியும் ஐயா.
நான் சொல்றேனே, உம்ம மகா பட்னத்துல யாரையோ காதல் பண்றாளாமே.
அவர்கிட்ட ஏயா மறைக்கிற? நான் சொல்றேன், உங்க மக கெட்டு போன ஐயா.
நல்ல சிவம், என் மவளை பத்தி தவறா பேசுறேன், நான் மனுஷனா இருக்க மாட்டேன். சாந்தப்பன் குடும்பம் சாதாரண குடும்பம் இல்லையா?
முழு பூஷணிக்காய சோத்துல மறைக்கிற முழு திறமையும் உங்களுக்கு உண்டுன்னு தெரிஞ்சுதான் பேசுறேன். இனிமே உங்ககிட்ட என்ன பேச்சு? எந்திரிங்கய்யா, வாங்க போகலாம்.
நல்ல சிவம், நீ செய்யறது நியாயம் இல்ல. வேணா என் பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்காதே.
உன் பொண்ணுடைய வாழ்க்கைக்காக என் பையனுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நானும் தயாரா இல்ல.
நல்ல சிவம், இவ்வளவு பேர் முன்னாலே என் மக மேல ஒரு அபாண்டத்தை கட்டி கெட்ட பேர் உண்டாக்கணும்னு நினைக்கிறியா?
அழகப்பட்ட பெண்ணை என் மகனுக்கு கட்டி வச்சு இத்தனை பேருக்கு மத்தியில என்ன கேவலப்படுத்தணும்னு நீ நினைக்கிறியா? அது நடக்காது சாந்தப்பா, நடக்காது. நாங்க வரோம், வாங்கய்யா போகலாம்.
நல்ல சிவம், நீ போயிட்டா இந்த கல்யாணம் நின்று பாத்தியா? போடா மடையா. அதுக்காக உங்ககிட்ட வந்து கெஞ்சுவன் பாத்தியா? இந்த சாந்தத்தை இது வரைக்கும் ஒருத்தங்கிட்ட சமாதானமா போறதில்லை, ஞாபகம் வச்சுக்கோ.
இப்பவே இதே முகூர்த்தத்துல என் மகனுக்கு நிச்சயதார்த்தம் பண்றதா இல்லையா பாரு. யாரும் எழுந்திருக்க கூடாது. உட்கார்ந்தா உட்கார்,
உட்கார், உட்கார்.
என்னடா தம்பி, என்னடா தம்பி, ஏன் இப்படி ஆத்திரப்படுற?
அக்கா, உன் மகனுக்கு என் மகளை கொடுக்க முடிவு பண்ணிட்டேன்.
என்னடா இப்படி முடிவு பண்ணிட்ட? எதுக்கும் அந்த நல்ல சிவத்தை ஒரு வார்த்தை.
என் ஆத்திரத்தை கலப்பாத, என் ஆத்திரத்தை கலப்பாத. உன் மகனை கொடுக்க சம்மதமா இல்லையா உனக்கு?
என்னடா இப்படி கேக்குற? உனக்கு வந்து அவமானம் எனக்கு இல்லையா? உன் இஷ்டப்படியே செய்யு.
தனம், வசந்திய கூட்டியா?
என்னங்க?
போ வா மோளக்கார தாளக்காரங்க
இதோ
அழகு
மாமா வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
உட்கார்றா, ஐயர் பக்கத்துல உட்காரு.
எங்க எங்க எங்க?
வசந்தி, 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 வசந்தி. என்னங்க என்னங்க, வசந்தி காணுங்க, வசந்தி காணும்.
வசந்தி காணுமா?
வசந்தியை காணுமா?
என்ன கழிக்கிற போய் தேடி பார்ப்பாய்.
நீ என்னடா எனக்கு கைய உடனே கால் உடனே என்ன செய்வேன்?
காணுமா?
போயண்டா, போய் பாருண்டா.
காணுமா? எங்கடா போற? எங்கடா போற? எங்க ஓடுற?
தபால் ஆபீஸுக்கு போய் பணம் அனுப்பிச்சிட்டு வர போறேன். இல்ல இல்ல, வேற இடத்துக்கு மாமா, வேற
யாருக்கு?
அது அது மாமா, அது மாமா, சொல்லக்கூடாது மாமா, சொல்லக்கூடாது.
சொல்லு கொன்னுடுவேன். சொல்லு சொல்லு கொன்னுடுவியா?
அத்தையம்மா அத்தையம்மா சொல்லாத. பாசந்திக்கு பாசந்திக்கு பாசந்தி பாசந்தி
மகளுக்கு பணம் அனுப்ப ஆரம்பிச்சுட்டாளா? கொன்னுடுவேன், கொன்னுடுவேன். இன்னைக்கு கொலை, இங்க கொலை நடக்க போகுது. இப்போ ஏண்டாடே வாய கட்டி வயித்த கட்டி சம்பாரிச்ச பணத்தை வீட்டுல சோற சூற விடுறீங்களா?
மாமா எதுக்கு மாமா, எதுக்கு மாமா?
அவளை கொலை. வாங்க வாங்க, வாடி வாடி, என்னடி அண்ணா நடக்கிற?
தாத்தாம்மா எதுக்கு எதுக்கு மாமா?
வா வா, கொலை.
மாமா ஐயோ மாமா, வேண்டாம் வேண்டாம் மாமா,
அழு அழு, சாவ போறல அழுவு. யாரை கேட்டு பணத்தை அனுப்பிக்கிறே?
மாமா சொல்லாத மாமா.
மகளுக்கு யாரை கேட்டு பணத்தை அனுப்புற?
ஏங்க இப்படி மிரட்டுறீங்க? அனுஷா என்னமோ கஷ்டப்படுறாளோ என்னமோ.
பணத்தம் கஷ்டம். கோடீஸ்வரனை காதலிச்சால அனுப்பு.
கொண்டட பணத்தை, கொண்டட பணத்தை கொண்டாட்டிக்கு பொட்டி சாவி கொடுக்க கூடாது. இனிமே அவளுக்கு நீ பணம் அனுப்பிக்கிறதோ அவளை நினைக்கிறதோ இருந்தா இந்த வீட்டுல நீ இருக்க கூடாது. அவ மாதிரி ஓட வேண்டியதுதான்.
வந்துட்டியா வந்துட்டியா? சௌக்கியமா இருக்கேன்,
நீ சௌக்கியமா இருக்கியா?
சௌக்கியமா இருக்கேன். போ பாசந்தி, நீ வரலன்னு தான் அத்தம்மா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. வா போகலாம். அத்தை அத்தை
வசந்தி, என்ன இந்த லூசு கீ கொடுத்த பொம்மை மாதிரி குதிச்சுக்கிட்டு ஓடுது?
சரி சரி, வாங்க உள்ள போலாம்.
நீ முதல்ல போ, நான் சாமான்கள் எல்லாம் எடுத்துட்டு வரேன்.
என்ன தம்பி? வசந்தியா? எங்க எங்க? அம்மா வசந்தி, அம்மா வசந்தி, அம்மா வசந்தி. ஏன் அம்மா இத்தனை நாள் வராம இருந்துட்டு உன்னை நினைக்காத நேரமே இல்ல. நீ நல்லா இருக்கியம்மா? இருக்கேம்மா. எப்படிமா இருக்காரு? சௌக்கியமா இருக்காருமா.
அப்பா அப்பா நான் உனக்கு அப்பனும் இல்ல, நீ எனக்கு மகனும் இல்ல.
அப்பா, தொடாதே தொடாதே அவளை, ஓடி போனவளை தொடாதே.
என் மனசுக்கு பிடிக்காத இடத்துல கல்யாணத்தை ஏற்பாடு செஞ்சு நீங்க தானே என்னை ஓடி போக வச்சீங்க அப்பா.
அப்பா, இன்னொரு வாட்டி அப்பான்னு சொல்லக்கூடாது.
உனக்கு எங்களுக்கு உறவு அத்து போய் 6 மாசம் ஆச்சு.
அப்பா, உறவு அற்று போற அளவுக்கு நான் செஞ்ச குற்றம் தான் என்னப்பா?
அறிவு கெட்டவனே, உன்னை ஆசையோட வளர்த்து என் கண்ணுல மண்ணை போட்டுட்டு யாரோ ஊர் பேர் தெரியாத காவாலி பையில கல்யாணம் பண்ணிக்கிட்டு
என் அந்தஸ்து கௌரவம் அத்தனை பாழாக்கிட்டு
ஊர் ஜனங்க பூரா காரிய மூஞ்சில துப்புற அளவுக்கு நடந்துட்டு
பார்க்க வந்திருக்க அவளை இப்படி கோச்சுக்கிறீங்களே?
ஏண்டி அவன் செஞ்ச காரியத்துக்கு கோவப்படாம கொஞ்சமா சொல்றேன்? நீ வேணா உன் பொண்ணுக்கு ஒரு அளவுக்கு சூடத்தை வாங்கி சீமரத்துல காட்டுடி.
ஏங்க அவருடைய கோபத்தை அதிகப்படுத்துறீங்க? நல்லதா கெட்டதா நாங்க பெத்த பொண்ணு விட்டுட முடியுமா?
யாரு உன்னை விட சொன்னா? நீ வேணா ஒட்டுக்கிய. நல்லது கெட்டது அவனுக்கு தெரியாதா? அவன் சோறு தானே திங்கிறான், சொரணை இருக்காது.
கடைசியா சொல்றேன், வசந்திய வீட்டுல சேர்த்துக்கிறது இந்த ஜென்மத்துல இல்ல. ஆமா,
ஏங்க நீங்க பேசுறதுக்கே நல்லா இருக்கா? அவ இஷ்டப்பட்டவனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டான்றதுக்காக இந்த வீட்டையே சேர்த்துக்க மாட்டேன்றீங்களே, நியாயமா இருக்கா உங்களுக்கு?
இஷ்டப்பட்டவனை கட்டிக்கலாமா? கட்டிக்கலாமா? ஓடி போனவள வீட்டுல கொண்டாந்து வச்சுட்டான் சாந்தப்ப
அப்படின்னு ஊர்ல நாலு அறிவாளி சேர்ந்து என்ன ஜாதி விட்டு தள்ளி வச்சுட்டா என் கதி என்ன ஆவறது?
அப்பா, உங்களோட இருந்து நான் உங்களை கேவலப்படுத்தணும்னு வரலப்பா. எதிர்பாராத விதமா அவர் ஆபீஸ் பணத்தை தொலைச்சிட்டாரு. அவசரமா எனக்கு 2000 ரூபாய் தேவை. நாளைக்கு பணத்தை கட்டலைன்னு அவரை கடுமையா தண்டிச்சிடுவாங்கப்பா. இந்த சமயத்துல நீங்க தான்
உனக்கு உதவி செய்யணும்.
என் புருஷனுக்கு அழகு இருக்கு, பண்பு இருக்கு, அந்த ஒரு சொத்து எனக்கு போதுன்னு கருதாசி எழுதுன இல்ல.
வா, அந்த சொத்தையை வித்து கடனை கட்டு.
அப்பா,
காசு பணம் இல்லாத கபோதி பையல கட்டிட்டியே, இப்ப பூவாவுக்கு லாட்டரி அப்பங்கிட்ட வர்றியா?
மானங்கட்ட பய,
வக்கு இல்லாத பசங்களுக்கு பொண்டாட்டி வர அப்பங்கிட்டே போய் காசு வாங்கினு அனுப்பிச்சிருக்கானே.
பொண்டாட்டி, ரோஷம் கட்ட பய.
அப்பா
எதுவும் பேசாதீங்க. நான் தான் உங்ககிட்ட உதவி கேட்டேனே தவிர அவர் இல்லை. அவரை கேவலமா பேச நீங்க யார்? என்ன பெத்தவங்களாச்சேன்னு இது வரைக்கும் பொறுமையா இருந்தேன். ஏன் இனி என்ன பத்தி பேசக்கூட உங்களுக்கு எந்தவித உரிமையும் கிடையாது. அப்பா, கடைசியா சொல்றேன், இனி எனக்கு எந்தவித கஷ்டம் வந்தாலும் சரி உங்க உதவிக்கு ஒரு வரமாட்டேன்ப்பா. உங்களுக்கு ஒரு மக இருந்தா அவ செத்து போயிட்டா நினைச்சுக்குங்க. நான் வரேன்மா.
போவாத.
ஏன் சிரிச்சீங்க?
சிரிக்க சொல்லுங்க, சிரிச்சோம்.
இப்ப அழுவ சொல்ற அழுவீங்களா?
என்னவா அது எப்படிங்க? அதுக்கும் தனியா அட்வான்ஸ்.
எல்லாருக்கும் தெரியணுமா? சண்டாளா, கொஞ்சம் அளவு பார்த்து வாங்கிட்டு வந்துருக்கப்படாது.
நம்ம என்ன ஆடுறா கொடுத்தோம்?
பேசாம பேசாம.
நாளைக்கு நம்மள திட்டுவாங்க.
அட இருடா, உதறிக்கிறேன். பேர என்ன மூட்டை போச்சு உள்ள.
அது வச்சு
அது வச்சு டைம் என்ன இருக்கும்?
அதை பார்க்காதீங்க, அதுக்கு இன்னும் வாடகை கொடுக்கல.
பேசாம இரு, வண்டி எடு போய்.
ஸ்டார்டிங் ட்ரபிளுங்க, கொஞ்சம் தள்ளினா ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
முதல்ல உன்னை வெளியில தள்ளணும். போ. என்ன பெருமை சொல்றீங்க?
என்ன பங்களா, என்ன பங்களா! மகாபாரதத்துல மயன் பாண்டவர்களுக்கு கட்டி கொடுத்த மாதிரி இருக்கு. என்ன குழுகுழுப்பு, என்ன ஜிலி ஜிலிப்பு.
நான் தான் அப்பவே சொன்னேனே, பாத்தீங்களா?
இது கட்டு எவ்வளவு பணம் ஆயிருக்கும்?
அது எவ்வளவோ ஆயிருக்கு, இன்னும் ஆக வேண்டியது இருக்குது. இதெல்லாம் கணக்கு எடுக்க முடியாது, கணக்கு சொல்லவும் முடியாதுங்க.
கணக்கு தெரியாம கட்டுறாங்க.
ஆமா,
நம்ம அந்த ஸ்டேஷன்ல இருந்து கூட்டியாடியே, உன் பேர் என்னன்னு சொல்லலையே. ஏன்டா இங்கிலீஷ்ல திட்டுறவங்கிட்ட பேசுற?
My name is Mister Secretary.
என்ன திரி? என்னதுங்க திரி?
செக்கு தெரியும்
ஐயா, செக்ரட்டரி இல்ல, செக்ரட்டரி.
அது நம்ம வாயில நுழையாதுடா அப்பா, செக்கு திரிதான் நுழையும்.
எப்படியோ கூப்பிடுங்க, ஏதாவது ஒண்ணு.
ஆமா, பேசிட்டே இருக்கீங்களே, வசந்தி குழந்தை மாப்பிள்ளை எல்லாம் எங்க?
எங்க மாப்பிள்ளை குழந்தை எல்லாம் எங்க?
சௌக்கியமா இருக்கேம்மா? இருக்கேம்மா. உடம்பு ஒண்ணு இல்லையே. அத்தை எங்கம்மா? வீட்டுல இருக்காங்கம்மா. குழந்தை நல்லா இருக்கா? நல்லா இருக்குமா?
நீயே பேசணுமா பொண்ணுகிட்ட? பெத்த அப்ப சும்மா நிப்பானா?
ஐயோ,
நல்லா இருக்கிறியா? ஏதோ நான் தெரியாம கண்ணா பின்னான்னு திட்டி இருப்பேன், அதெல்லாம் மனசுல வைக்கிறானே.
மாப்பிள்ளை எங்க?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை
வெளியூர் போயிருக்காரு.
வெளியூர்ல வேலை போல் இருக்கு.
கேம்ப் அங்க.
குழந்தை எங்க?
அது மாடு தொங்குது. வாங்க வாங்க வாங்க.
ஐயோ, குதிக்கிறானையா மனுஷன்.
செக்ரட்டரி செக்ரட்டரி, உன்னை எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்கியா?
என்ன என்ன எங்க பாத்திருப்ப?
கொடுக்க மாட்டேன், கொஞ்ச நேரம் வச்சு கொஞ்சம் போறேன்.
இந்த பொண்ணு யாரு?
இது தங்கச்சி மாதிரிதான்.
மாப்பிள்ளை தங்கச்சியா?
பேரு புஷ்பா.
புஷ்பமா?
என் சிநேகிதிப்பா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
செக்ரட்டரி, நீ ஏன் அவகிட்ட பேசுற?
என்ன பயமுறுத்துற?
புஷ்பா, நீ எப்ப வந்த புஷ்பா?
குழந்தை சாமான
முனுசாமியா? அட பரதேசி போல. டேய், இப்போ அவனை போன் பண்ண சொன்னேன். அனாவசியமா 15 நயா பைசா வேஸ்ட் பண்ணிட்டடா நீ. வைடா வைடா. ஹலோ, சரி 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 சரி. எது 3 லட்சமா? செக் அனுப்புறீங்களா? ஆஹா, செக் அனுப்பாதீங்க, நாங்க வாங்கிக்க மாட்டோம். நீங்க கேஷா கொடுத்து அனுப்பிச்சுருங்க, பணமா கொடுத்து அனுப்பிச்சிருங்க. அவர்கிட்ட தானே தைரியமா கொடுங்க. அந்த அது 1 லட்சமா போனா போகட்டுங்க, எத்தனையோ லட்சம் போகுது வருது, இதுல என்ன நாங்க கஷ்டப்பட போறோமா? சரி, எது 2 லட்சம் அதுக்கா? காரணம் கொடுக்க முடியாது. ஆஹா, அதெல்லாம் பேச முடியாது. இங்க வர்றியா? எதுக்கா வர்ற நீ? ஏன் வர்ற? அந்த ஆளு கஷ்டப்படுற போது எட்டி பாத்தியா நீ? மிரட்டினீல, பரதேசி பையில பணம் பையில மிரட்டினீல, இப்ப எதுக்கு வர்ற நீ? பணம் வந்தோன்னு வந்து சேர்ந்துக்கிறியா நீ? அதெல்லாம் முடியாது. வரப்ப எட்டி பார்க்கப்படாது நீ. பணம் வந்தவங்க ஓடியாந்துடுறீங்களப்பா. ரோசாக்காரன் அப்பதான் வீட்டோட சேர்த்து போனோம். இப்ப எதுக்கு வந்து இங்க குந்திக்கிட்டு இருக்க நீ? ஓடு ஓடு, 4 நாளைக்கு மேல இங்க இருக்கப்படாது, ஓடி இருக்கணும். ஆமா, அவ்வளவுதான். அதெல்லாம் பேசாத. கட் பண்ணி கட் பண்ணிக்க நீ. யார திட்டுறீங்க? இதுக்கு மேல எப்படி பண்ண முடியும்?
லட்சம் லட்சம் அப்படி பெரளுத. என்ன வியாபாரம் பண்றாரு மாப்பிள்ள?
அதை ஏன் கேக்குறீங்க? Import, export, transport, passport, support, எத்தனையோ போர்ட்டுங்க. சுருக்கமா சொல்ல போனா இப்படிப்பட்டவரா மாப்பிளையா அடையறதுக்கு நீங்க 7 ஜென்மத்துல புண்ணியம் செஞ்சிருக்கணும்.
கடவுள் தான் லட்சம் லட்சமா பெரளுதுங்க.
இல்ல உட்காருங்க, உட்காருங்க. மாப்பிள்ளை எங்க போயிருக்காரு, எப்ப வருவார், அதை எப்படிங்க சொல்ல முடியும்? ஒரு வாரம் ஆகுமோ, 2 வாரம் ஆகுமோ, இல்ல ஒரு மாதம் ஆகுமோ வர்றதுக்கு? என்ன ஒரு மாசம் கூட ஆகுமா?
ஒரு மாசம்.
என்ன இப்பவே அசந்து போயிட்டீங்க? கிழவன் கையில கடுதாசு கிடைச்சா கப்புன்னு அசந்து போயிடுவாரு. இந்த பாதையே வேற என்னங்களே. இப்ப எந்த பாதையில ஓட போறீங்க? மாப்பிள்ளை பாம்பு இந்த இடத்த விட்டு போறது இல்லைன்னு அந்த மனுஷன் ஒத்த கால்ல நிக்கிறாரே, இப்ப என்ன செய்ய போறீங்க?
வந்துருச்சு ஐடியா.
என்ன வந்துருச்சு
உன் காரை கொடு, சீக்கிரம் கூட, அப்புறம் மறந்தா போகுது.
ஐயோ, நான் மாட்டேன்.
ஐயோ,
இது இன்னும் ஆபத்துலதான் வந்து முடிய போகுது. என்ன புஷ்பா இப்படி சொல்றாரு இவரு? வேண்டாண்ணா, வேற ஏதாவது யோசனை பண்ணுங்க.